நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மரணத் தருவாயில் மருத்துவமனையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தற்போது குணமாகி இறை கடமைகளை செய்து வரும் 85 வயது சகோதரி புது வாழ்க்கை வாழ்வதாக தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து நாட்டில் பிராம்டோ பகுதியில் வசித்து வந்தவர் 85 வயது நிறைந்த மரியம். கிறிஸ்துவ மதத்தில் இருந்தவர் கூட. திடீரென சில மாதங்களுக்கு முன்னர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்றார். கணவன் மறைந்து சில வருடங்கள் ஆகின்றது. குழந்தைகளும் கிடையாது. பணிப்பெண் மட்டும் அவர்கள் இல்லத்தில் இருக்கின்றார். சொத்து அதிகம் இருப்பதால் பராமரிப்பு ஆட்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது மருத்துவர்கள் அவரது பணி ஆட்கள் இடத்தில் மரியம் அவர்களுக்கு வயதாகிவிட்டது, அதனால் மூச்சு திணறல் உள்ளது, உயிர் பிழைக்க வாய்ப்பு இல்லை என்று கூறினார்கள். அவரது பணம் அதிகம் இருப்பதால் அவர் உயிரோடு இருக்கும் சில நாட்களுக்கு மருத்துவம் செய்யலாம் என கூறி அவருக்கு மேலோட்டமாக சிகிச்சை கொடுத்து அவருக்கு முஸ்லிம் மருத்துவ பணி ஒருவரை நியமித்தும் உள்ளார்கள். அந்த மருத்துவ பணிப்பெண் சகோதரி தினமும் மரியம் அவர்களை கவனித்து இடையே மரியம் அவர்கள் ரெஸ்ட் எடுக்கும் நேரத்தில் இந்த சகோதரி திருக்குர்ஆன் படிக்கின்றார். அப்போது மரியம் அவர்கள் ஒரு நாள் அந்த முஸ்லிம் சகோதரி இடத்தில் உங்கள் இஸ்லாத்தில் மரணத்தை குறித்து என்ன சொல்கின்றது என்று கேட்கும்போது, இறை நம்பிக்கையாளர்களுக்கு இந்த உலகம் வெறும் சோதனை களம், மரணத்திற்கு பின்னர் மறுமையில் இறைவன் மிகப்பெரிய வாழ்க்கை வைத்துள்ளான், அதுதான் முஸ்லிம்களுக்கு இலக்கு என்று கூறியுள்ளார். சுபஹானல்லாஹ். இதற்கு இடையில் திருக்குர்ஆனை வாங்கி சில நேரங்களில் மரியம் அவர்கள் படித்தும் உள்ளார்கள். ஒரு நாள் மூச்சு திணறல் அதிகமாகி உள்ளது. அப்போது மருத்துவர்கள் சிகிச்சை கொடுத்து கொண்டிருக்கும் போது வயதான மரியம் அவர்கள் அந்த முஸ்லிம் பணிப்பெண்ணை வரச் சொல்லி மருத்துவர்களிடத்தில் கூறியுள்ளார். அவர் வந்தவுடனே தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறியுள்ளார். அதற்கு அந்த பெண் மரணத்தைக் கண்டு அஞ்சிய நிலையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது பயந்ததைப் போல் ஆகிவிடும் என கூறியுள்ளார். இறைவன் தன்னை மன்னித்து விடுவார், எனக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறி சத்திய கலிமாவை சொல்லி உள்ளார். மருத்துவர்கள் சிகிச்சை இன்னொரு பக்கம், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட புத்துணர்ச்சியில் மரியம் நலமாகி உடல்நிலை சீராகி குணமடைந்துள்ளார். சுபஹானல்லாஹ். தற்போது 85 வயதில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ரமலான் நேரத்தில் நோன்பு வைத்து தொழுது ஆரோக்கியமான வாழ்வதாகவும், தான் புதிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறதாகவும், தான் புதிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு உள்ளேன் என்றதாகவும், இப்போது எனக்கு மரணத்தை குறித்து எந்த அச்சமும் இல்லை, இறைவனிடத்தில் கிடைக்கும் சொர்க்கம்தான் எனது இலக்கு என கூறியுள்ளார். இதனை இங்கிலாந்து இஸ்லாமிய அப்சாட் என்ற வலைத்தள நிறுவனம் அந்த மூதாட்டி வாழ்க்கை குறித்து அறிந்து பேட்டி எடுத்து பதிவு செய்துள்ளனர். நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களை மரணம் அடைந்தே தீரும். நீங்கள் மிகவும் உறுதியாக கட்டப்பட்ட கோட்டைகளில் இருந்த போதிலும் சரியே. அல் குர்ஆன் 4வது அத்தியாயம் 78வது வசனம். இந்த திருக்குர்ஆன் வசனத்தில் மரணம் குறித்து தெளிவாக இறைவன் கூறுகின்றான். திருக்குர்ஆன் வசனத்தில் இன்னொரு இடத்தில் மரணத்தைக் கண்டு அஞ்சிய நிலையில் பாவம் மன்னிப்பு தேடி அவர்கள் இறைவனை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் இறை நிராகரிக்கப்பட்டவர்களாக மரணிப்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். ஆனாலும் நிய்யத் என்பதற்குத்தான் கூலி. இந்த சகோதரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் கொண்டு உள்ளார். மரணம் குறித்து அச்சப்படவில்லை. இறைவனும் அவருக்கான வாழ்க்கை என்பதை நீடித்து மரணம் நேரம் இது அல்ல, இது இல்லை, மரண நேரம் அது இல்லை தான் நாடியோருக்கு இஸ்லாம் கிடைக்கின்றது என்பது உறுதியாகிறது. இதில் நமக்கான படிப்பினைகள்: பெற்றிருக்கும் காலங்களில் இறை கடமைகளை செய்து ஈமானை வலுப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.